வணக்கம். வருகிற ஜூலை மாதம் நடைபெறவிருக்கும் ராஜ்யசபா தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதில் அதிமுக கூட்டணி சார்பாக இரண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளது. இரு வாரங்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள், எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக ஏற்கனவே அதிமுக உறுதி தந்துள்ளது. எனவே எங்கள் கட்சி சார்பில் யார் எம்பி என்பதை தான் முடிவு செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையோடு கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் தருவதாக யார் சொன்னது என எதிர்கேள்வி எழுப்பினார். இதனால் தேமுதிகவின் ராஜ்யசபா கனவு தகர்ந்து போனது. எடப்பாடியின் இந்த பேச்சுக்கு பிறகு அதிமுக கூட்டணி தொடர்பான அணுகுமுறையில் பிரேமலதா சில மாற்றங்களை வெளிப்படுத்தி வருகிறார். அதாவது அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று தொடர்ந்து கூறி வந்த பிரேமலதா இந்த ராஜ்யசபா ஏமாற்றத்திற்கு பிறகு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, இப்போதே கூட்டணி பற்றி ஜோசியம் கூற முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார். அதாவது அதிமுகவுடன் ஏற்பட்ட அதிருப்தியை தான் இப்படி வெளிப்படுத்துகிறார் பிரேமலதா. இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சிகளை கையாளுகிற பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் ஏவா வேலு தரப்பிலிருந்து தேமுதிகவிடம் பேசப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக போகிறார். திமுக கூட்டணி இந்த நொடி வரைக்கும் மிக வலிமையாக இருக்கிறது. இதே நிலைதான் தொடரும். அதிமுகவில் பெரிய குழப்பங்கள் இருக்கிறது. எனவே நீங்கள் திமுக கூட்டணிக்கு வந்து விடுங்கள் என்று தேமுதிக தலைமையில் உள்ள சிலருக்கு திமுக தரப்பிலிருந்து தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கு இப்போதே நாங்கள் திமுக கூட்டணிக்கு வந்தால் எங்களுக்கு ராஜ்யசபா சீட் தருவீர்களா என தேமுதிக தரப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் எட்டு வருடங்களாக எங்கள் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் பல இருக்கிறது. இந்த நிலையில் நீங்கள் வந்த இரண்டே மாதத்தில் சீட்டு கொடுத்தால் நன்றாக இருக்காது. அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்குரிய இடங்கள் அளிக்கப்படும். எனவே திமுக கூட்டணிக்கு வாருங்கள் என தேமுதிகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அதிமுக கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்த பிரேமலதா தற்போது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது என்று பல்லவியை மாற்றி பாடத் தொடங்கி இருக்கிறார். திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக அதிமுக படாத பாடுபட்டு வருகிறது. ஆனால் சத்தமில்லாமல் அதிமுக கூட்டணியை உடைத்து அதிலிருந்து தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் வேலைகளை ரகசியமாக ஆரம்பித்து விட்டது அறிவாலயம்.